வணக்கம் நண்பர்களே, இல்லம் தேடி கல்வி மையத்துக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. நிறைய ஸ்கூல் ரன் ஆகிட்டு இருந்திருக்கும். அதனால் நம்ம இல்லம் தேடி கல்வி மையமும் ரன் பண்ணிக்கிட்டு தான் இருந்திருப்போம். இப்போ வந்து கோடை விடுமுறை பசங்களுக்கு விட்டாங்க இல்லையா, அதனால் நீங்கள் இல்லம் தேடி கல்வி மையத்துக்கும் விடுமுறை விட்டுக்கலாம். ஏன்னா பசங்க மேக்ஸிமம் முன்னே இருந்த ஆர்வம் இல்லை. இருபது பசங்க வர இடத்துல ஒரு பத்து பசங்க, அஞ்சு பசங்க இப்படி தான் ஸ்கூல் லீவ் விட்டு இங்கே எங் இந்த பக்கம்லாம் வந்துட்டு ஒரு ரெண்டு நாள் ஆகிடுச்சு. ஸோ கம்மியான அளவில் தான் பசங்க வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸ்கூ கோடை விடுமுறை அப்படிங்கும்போது வெப்பம் அதிகமாக இருக்கிறதால பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டது இல்லாமல் இல்லம் தேடி கல்வி மையத்துக்கும் நீங்கள் விடுமுறை விட்டுக்கலாம். ஆனால் வந்துட்டு நீங்கள் உங்களோட இந்த விடுமுறை வந்துட்டு உங்களோட வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படாது. அதாவது உங்களுக்கு ஊக்கத்தொகை கிடையாது, உங்களுக்கும் விடுமுறை தான், ஊக்கத்தொகை எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இல்லம் தேடி கல்வி மையமும் வரக்கூடிய நாட்களில் விடுமுறை தான். ஸோ பசங்களுக்கு லீவ் தான். ஆனால் வந்துட்டு நம்மளுக்கு சம்பளமும் கிடையாது. ஸோ மையம் ரன் பண்ணாத போது சம்பளம் கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க தெளிவாக. So thank you.